தக்கலை அருகே நடந்து சென்ற மூன்று பெண்கள் மீது மோதிய கார். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகேயுள்ள முளகுமூடு பகுதியைச் சேர்ந்தவர் ஜெய்சன். இவரது மனைவி விஜயா, வயது முப்பத்தி மூன்று. நேற்று மாலை விஜயா மற்றும் அவரது தோழிகள் ரஞ்சனி, வயது முப்பத்தேழு, ஆட்லின் ரஞ்சனி, வயது நாற்பத்தாறு ஆகியோர் முளகுமூடு பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் அந்த பகுதியில் உள்ள ஒரு தேவாலயம் அருகே நடந்து சென்று கொண்டிருந்த போது, அவ்வழியாக அதிவேகமாக வந்த கார் ஒன்று சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த மூன்று பெண்கள் மீதும் மோதியது. இதில் படுகாயமடைந்த மூன்று பேரையும் அப்பகுதியிலுள்ளவர்கள் சிகிச்சைக்காக அவர்களை தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். தொடர்ந்து இதுகுறித்து தக்கலை போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் காரை டிரைவரான வாசன் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.